பூண்டி மாதா கோயிலுக்கு தான் போனோம். பூண்டி மாதா கோயில் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதனால் எப்போ அம்மா வீட்டுக்கு வந்தாலும் பூண்டி மாதா கோவில் போவோம். நான், ஹஸ்பண்டு, அப்புறம் அண்ணன் பொண்ணு 3 பேரும் தான் போனோம். லீவு நாட்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வருவாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும். இது வர்ற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே வந்து பசுமையாக இருக்கும். நிறைய நெல் வயல்கள் அந்த மாதிரி பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியூர்லேருந்து வர்றவங்க தங்கறதுக்காக இங்கே நிறைய ரூம்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. இங்கே ஹோட்டலும் இருக்குது. சமைச்சு சாப்பிட்றவங்களும் சில பேர் இங்கேயே சமைச்சு சாப்பிட்றாங்க. திருச்சியிலேருந்து வர்றப்ப கல்லணை வழியாக வந்து வரலாம். தஞ்சாவூர்லேருந்து வர்றவங்க வந்து திருக்காட்டுப்பள்ளி வந்து வரணும். முன்னாடியெல்லாம் விட இப்போ நிறைய பஸ் வசதி இருக்குது. வேளாங்கண்ணிக்கு வர்றவங்க எல்லாருமே பூண்டிக்கு வந்துட்டு போகிறாங்க. அப்படியே வந்துட்டு போகிறப்ப கல்லணை வந்து இங்கேருந்து வந்து ஒரு 14 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதையும் வந்து சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க. இந்த மாதாவை வந்து பார்த்துட்டு போனால் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். அதனால தான் நான் அடிக்கடி வருவேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.